உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இயற்கை உரத்தில் முத முதல்ல நம்ம பண்ண போகிறது மீன் கழிவு. மீன் கழிவு வச்சு மீன் அமிலம் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த மீன் கழிவு போய் நம்ம வாங்கிட்டு வந்தாச்சு. இது நாடு சக்கரை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு முப்பது கிலோ பையாவே எடுத்தாச்சு. நல்ல நல்ல குவாலிட்டியில் இருக்குது, சாப்பிட்ற குவாலிட்டி தான். இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு கிலோ அப்படி மொத்தமாக அப்படி கலக்க முடியாது. அதனால் மொதல் மீனை கொஞ்சம் கொட்டுறோம், அப்புறம் சர்க்கரை கொட்டுறோம், மீனை கொட்டுறோம், சர்க்கரை கொட்டுறோம். இப்படி மாற்றி மாற்றி கொட்டிட்டு கடைசியில் நம்ம கம்போட்டு கலக்கிறோம். சரிங்களா? மீனை நம்ம கொட்டுவோம். நம்ம மீனையே வச்சு தான் பண்ணலான்னு பார்த்தோம். அப்புறம் மீனை வச்சு ஃபுல்லாக எதுக்கு மீனை வச்சே பண்ணிட்டு மீன் எடுத்து மீன் வேணும்னா நம்ம இப்போ ராமேஸ்வரம் போகணும். சரி, இங்கேருந்து இதை வச்சே நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு மாற்றி மாற்றி போட்டோம்னா நம்ம ஈஸியாக இருக்கும். இப்படி தான் போடணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து உள்ளே எல்லாம் சார்ந்து இருக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். காட்டு இந்த இப்படி இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியது. இப்படி போட்டோம்னா தான் நமக்கு போடுறதுக்கும் எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கும். எல்லாம் முரலோட பல்லாக இருக்குது, குத்துது. முடிஞ்ச அளவுக்கு வெட்டி எடுத்துட்டேன். அது சரி, எதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு. எல்லாம் கலிங்க முரல். நம்ம ஏரியா ராமேஸ்வரம் நல்லா வெறும் கலிங்க முரல், பெரிய பெரிய முரல் தான் இருக்குது. இது வந்து இயற்கை யூரியா. நம்ம மீனமையில் வந்து என்னடா மீனமையெல்லாம் எல்லோரும் பண்ணுறாங்கன்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரியுது இது ஒரு இயற்கை யூரியான்னு. யூரியாவை போட்டு போட்டு மண்ணை நாசமாக்கிறதுக்கு நம்ம இந்த மீன் மீன் இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு வருஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கும். நமக்கு ஒரு இதுலேயே ஒரு விவசாயத்துக்கு நமக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு தடவை தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா. இந்த பூனைக்குட்டி உனக்கும் வேணுமா? ம், சக்கரை வாடை வருதா? இந்தா நான் வந்து நக்கி திண்டு போ. வேணாமா? சரி, எறும்பு தின்னுக்கட்டும், நீ மட்டும்தான் திங்கணுமா என்ன? நம்ம பத்து கிலோ மீனுக்கு பத்து கிலோ சம அளவு போட்டுக்கலாம். கூட போடுறதுனாலும் சர்க்கரையை நம்ம போட்டுக்கலாம். நம்ம இதுக்கப்புறம் வேறு ஒன்று, இதுக்கப்புறம் இதில் பழம் போடணும், கனிஞ்ச பழம் போடணும் அப்படின்லாம் ஒன்றும் தேவையில்லை. இது இதுவே போதுமானது. கனிஞ்ச பழம் போடுறதெல்லாம் நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா போட்டு இப்போ போட்டு பண்ணுறவங்க இருக்காங்க. பழங்கள், தயிர் இதெல்லாம் ஊற்றுறாங்க. நமக்கு சொல்லி கொடுத்தவங்க இதுதானே சொல்லி கொடுத்தாங்க. யூடியூப்பில் நிறையா சொல்கிறாங்க, அதெல்லாம் கேட்டு நம்ம பண்ண முடியாது. நம்ம போய் கற்றுக்கிட்டு வந்ததில் இதை தான் சொன்னாங்க. இதான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நம்ம இதை பண்ணுவோம். அடுத்த அடுத்ததில் நம்ம மற்ற பழங்கள்லாம் போட்டு நம்ம பண்ணிக்கிறோம். இதுக்கு தாய் திரவம்லாம் ஊற்ற சொல்கிறாங்க. நம்ம பண்ணுறது தான் தாய் திரவம். நம்ம இன்னொருத்தட்ட தாய் திரவம் அப்போ முத முதல்ல கண்டுபிடிச்சேன், எப்படி பண்ணியிருப்பான், இப்படி தானே பண்ணியிருப்பான். நாம் பண்ணுறதும் தாய் திரவம் தான். இதுலேருந்து எடுத்து எடுத்து வேணால் நம்ம அடுத்தடுத்தது ஊற்றிக்கலாம்.
இருபத்தோரு நாள்ல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி நாளுக்குள்ளே ரெடி ஆயிரும். இந்த நம்ம சொல்கிற அந்த மண்டலங்கள் கணக்கில் தான் நம்ம பண்ணுற பழச்சாறு எல்லாமே நம்ம அந்த மண்டலத்தில் தான் பண்ணி அந்த கணக்கில் தான் பண்ணுறோம். இதுவும் அதே சேமில் நமக்கு ரெடி ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நீளமாக இருக்கிற குச்சி இதில் வந்து எதுவும் எதுவும் ஒட்டக்கூடாது. நமக்கு திரும்ப திரும்ப கலக்கி விட போடல. மற்ற இயற்கை திரவத்துக்கு தான், இயற்கை கரைசலுக்கு தான் நம்ம வந்து இந்த குச்சியை வந்து எங்கேயும் இது இல்லாமல் கழுவி வச்சு யூஸ் பண்ணிக்கணும். மீன் கழுவிக்கு வந்து அவ்வளோவா தேவையில்லை. நமக்கு இது கலக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாகவே கலக்கிட்டு வந்திருக்கணும் போல், கீழே இருந்தே இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும். போட்டு போட்டு கலக்கி கலக்கி கொண்டு வந்திருக்கணும் போல். அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அடுத்த தடவை என்ன நம்ம அந்த மாதிரி கொண்டுட்டு வந்துடுவோம். இப்போ தானே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறோம், மொத்தமாக போட்டு கலக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்குது, கலக்க முடியலை, கொட்டிட்டோம். ஆ ஓகே, இனி கலக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்க, நம்ம பண்ணுறத பார்த்து மழையே வருது. தண்ணியில் படிச்சோன்னா பிரச்சனை ஆயிரும். இப்போ தான் லைட் லைட்டாக விழுது. நம்ம அதுக்குள்ளே கொண்டு போய் வேற எங்கேயாவது உரமாக வச்சுருவோம். நாள் இங்கிட்டு கொண்டுட்டு வந்துட்டோம். மேலே இருந்தால் ஃபுல்லாக நம்ம கலக்கியாச்சு, ஃபுல்லாக நல்லா கலக்கி விட்டாச்சு. இது போதும், இதுலேயே கிடந்து அப்படியே ஊறிடும். இப்போ இதை நம்ம மூடி விட்டுட்டு மேலே இதை வந்து அதான் ஏர் போகாமல் இருக்கும். இதை வச்சு நம்ம லாக் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான் போல். நமக்கு காற்று போகக்கூடாது, அவ்வளோதான். இது மேலே ஒரு களத்துக்கு வச்சிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். நம்ம கொட்டத்துக்கு கொண்டு போய் இதை வச்சுருவோம். வாங்க, நம்ம ஒரு சாக்கை போட்டு மூடிட்டு வெயிட்டுக்கு நம்ம குழாய்க்குள்ள தூக்கி வச்சோம். ஓகே, சின்ன கயிறு தான், கயிறு எடுத்து இது வந்து தண்ணி போகக்கூடாது, அவ்வளோதான். இது மேலே நம்ம கொஞ்சம் கஞ்சி தண்ணியை அடித்து இது காடி தண்ணியை ரெடி பண்ணி தொளிச்சு விட்டோம்னா ஈ இது உட்கார்றது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி அடைச்சி வச்சாச்சு. இப்போ இன்றைக்கி டே இன்றைக்கி வந்து நம்ம அடைச்சி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இன்னையிலேருந்து கரெக்டாக ஒரு இருபத்தொரு நாள்லேருந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே இது வந்து ரெடி ஆயிரும். இருபத்தி நாலா இருபத்தோராவது நாளுக்கு அப்புறம் நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். ஆனால் நமக்கு நல்ல ஒரு ப்ராசஸ் வேணால் நாற்பத்தெட்டு நாள் போதும். ரொம்ப நாளுக்கும் தெரியல. ஏன்னா இந்த மண்டல கணக்குங்கிறது எல்லாமே ஒரு ப்ராசஸ்க்கானது தான். இதுக்கு எல்லாமே ஒரு அர்த்தம் இருக்குது. அதனால் நமக்கு ஒரு மண்டலம் வச்சா போதும். நம்ம ஒரு மண்டலம் மட்டும் வச்சு எடுத்துக்குவோம். அதுக்கிடையில நமக்கு வந்து சப்போஸ் மீன் நமக்கு தேவைப்படுச்சுன்னா நம்ம வேறு கிட்ட வேறு யார்கிட்ட நம்ம வாங்கி தான் பயன்படுத்தணும் இப்போ. ஓகேங்களா? நீங்களும் அந்த மாதிரி பண்ணும்போது பண்ணிக்கோங்க. முன்னாடியே நாள் கூட்டி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து எல்லா பயிர்களுக்குமே இதை வந்து ஒரு வளர்ச்சி ஊக்கியாக நம்ம பயன்படுத்தலாம். பூச்சி வெரைட்டியாகவும் பயன்படும். இது வந்து ஒரு எழுபது சதவீத வளர்ச்சி ஊக்கியாகவும் ஒரு முப்பது சதவீதம் வந்து பூச்சி வெரைட்டியாகவும் இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு முந்நூறு எம்எல். ஓகேங்களா? அப்போ இதை வந்து எடுத்தோடனே முந்நூறு எம்எல் நம்ம அப்படியே எடுத்து அதில் ஊற்றி பத்து லிட்டர் தண்ணியில் கரைச்சிட்டு நம்ம வந்து அதை ஃபுல்லாக வடிகட்டுறது கஷ்டம். ஒரு பத்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துங்க, முந்நூறு எம்எல் எடுத்து அதில் ஊற்றி நல்லா கலக்கி அப்போ ஒரு இதில் வடிகட்டி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரேயரில் கலந்து வச்சுட்டு அடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஒரு மூணு நாளைக்கு ரொம்ப பயிர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா மூணு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்தா போதும். இது வந்து பச்சை டக்குன்னு பச்சை அடிச்சிடும், உங்களுக்கு வந்து உடனே ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடியது. நீங்கள் தரை வழியாக பாய்ச்சணும் அப்படின்னா ஒரு இரநூறு லிட்ரு தண்ணி எடுத்துங்க ஒரு ட்ரம்மில் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு லிட்ரு கலந்து கூட நீங்கள் இல்லை ஒரு லிட்டர்லேருந்து ரெண்டு லிட்டர் வரைக்கும் நீங்கள் கலந்துக்கலாம், பயிரோட தன்மையை பொறுத்து. இது எல்லாமே அதோட அதோட தன்மையை பொறுத்து தான். ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து சும்மா எடுத்தோடனே பயன்படுத்த முடியாது. ஒன்று ஒன்றுமே அது பயிரை வந்து நம்ம பார்க்கணும். பயிரை பார்த்துட்டு அது என்ன, அதுக்கு எப்போ கொடுக்கணும், என்ன ஏதுங்கிறத நமக்கு அனுபவத்தில் நம்ம கற்றுக்கலாம். நாமளே அனுபவத்தில் தான் கற்றுக்க போகிறோம். ஏன்னா நம்மளும் இதுக்கு மாதிரி பண்ணது இல்லையா, தெரிஞ்சுட்டு வந்ததை ஃபுல்லாக அப்படியே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நான் முழுசையும் சொல்லலை, நான் கிரகிச்சுக்கிட்டது இப்போ பண்ணக்கூடியதுக்கானதை மட்டும் சொல்கிறேன். இப்படி இப்படி தான் கொடுக்கணுங்கிறத சொல்லியிருக்காங்க, இதை நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம அனுபவத்தில் பார்த்துட்டு நம்ம வந்து அதுக்கடுத்து எப்படியெல்லாம் இருக்குங்கிறத பற்றி நம்ம வந்து நான் அடுத்த காணொலியில் பகிர்றேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். நன்றி.